Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். சம்பவிப்பது என்னவென்றால், யூத வம்சத்தாரே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாய் இருந்தது போலவே ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன். பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்படக்கடவது. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் அழகான ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கை சாபமாக இருந்த காலங்களில் ஏராளமான காலங்கள் உண்டு. எல்லோருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு விஷயத்துல சாபம் இருந்திருக்கிறது. அந்த சாபத்தின் பிடியிலிருந்து நாம் மீட்கப்பட வேண்டும். நியாயப்பிரமாணத்தின் சாபங்கள் இருக்கிறது. எத்தனையோ சாபங்களை சொல்லலாம். இன்னைக்கு ஊழியர்களுக்கு விரோதமாக பேசுகிறதுனால் வருகிற சாபம், ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பேசுகிற சாபம், ஒரு நீதிமானாக ஒருத்தர் இருப்பார்கள், அவங்களுக்கு விரோதமாக பேசுகிற ஒரு சாபம், லஞ்சம் வாங்குகிறதுனால சாபம், பிறருடைய குடும்பத்தை அழிக்கிறதுனால வருகிற சாபம், ஒருத்தர் நல்லா இருப்பாங்க, அவங்கள குறித்து தப்பா பேசி அதுக்கு நல்ல பேர் எடுத்துக்கிறதுக்காக வாங்குற சாபம், வேலையில டைமிங்கை ஃபாலோ பண்ணாததுனால வருகிற சாபம், சபைக்கு டைமிங்கை ஃபாலோ பண்ணாததுனால வருகிற சாபம். ஏங்க நிறைய வெரைட்டி இருக்கு சாபத்துல, எக்கச்சக்கமா இருக்கு, ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் புறஜாதிகள் கர்த்தருக்கு பயப்பட மாட்டார்கள். ஆண்டவருக்கு பயப்படாதவர்கள் அப்படி இருப்பார்கள். ஆண்டவருக்கு பயப்படுறவர்கள் எப்படி இருக்கணும் தெரியுங்களா? சபையிலையும் டைமிங் ஃபாலோ பண்ணணும், வீட்லேயும் டைமிங் ஃபாலோ பண்ணணும், ஜாப்லேயும் டைமிங் ஃபாலோ பண்ணணும், பிஸ்னஸ்லேயும் டைமிங் ஃபாலோ பண்ணணும். அதுதான் நீங்கள் புறஜாதிகளுக்கே சாபமாக இருந்தது போல ஆசீர்வாதமாக இருக்க நான் உங்களுக்கு ரட்சிப்பேன், பயப்பட உங்கள் கைகள் திடப்படுகிறதுன்னு சொல்லிட்டார். அப்போ இதுல இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை ஒரு மாற்றம் உண்டாக வேணும் இல்லையா? நம்முடைய கை ஸ்ட்ராங்காக மாறணும், ஸ்ட்ரென்த்தாக இரு. இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஆண்டவருடைய அன்புக்காரன் உங்களை தொட்டு பலப்படுத்துக்காக நான் சொல்லிக்கிறேன். ரொம்பவும் கவனமாக இருங்களேன், ரொம்பவும் கவனமாக இருங்க. எந்த சாபத்தின் பிள்ளைகளோடு கூட நீங்கள் உறவாட வேண்டாம். அவங்க உங்கள்கிட்ட பேசிட்டோம், அவங்க உங்கள்கிட்ட பேசுகிறாங்கிறதுக்கும் நீங்கள் அவங்கள்ட்ட பேச வித்தியாசம் இருக்குது. அவங்க உங்கள்கிட்ட பேசுனாங்கன்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற கிரியைகள் எல்லாம் உங்களுக்குள்ளே வந்துடும். நீங்கள் அவங்கள்ட்ட பேசுனீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற ஆசீர்வாதங்கள் அங்கே போய் ரீச் ஆகும். எனக்கு பிரியமான அன்பு சகோதரனே சகோதரியே, கவனமாக இருப்பதற்காக நான் சொல்கிறேன். அதனால்தான் உறவாடாதீங்க, வார்த்தை கொடுத்து பேசுங்க. அப்படியாப்பட்ட உலக மக்கள்கிட்ட நீங்கள் போய் ரொம்ப க்ளோஸாக உறவாடிட்டு இருக்கக்கூடாது. உறவாடுதல் என்பது வேறு, ஜஸ்ட் ஜாலியாக பேசி கொண்டிருப்பது பேர். அதனால் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், கவனமாக இருக்க வேண்டும், ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டும். அதனால தான் ஆண்டவர் சொல்றார். நிறைய நேரங்களில் பாருங்களேன், யூதாஸ் காரியத்துடைய வாழ்க்கையை சீரழிஞ்சு போனதுக்கு ஒரே ஒரு காரணம், ஏசப்பாட்ட இருக்கிற வரைக்கும் அந்த மனுஷனுக்கு ஒரு தொந்தரவும் ஏற்படல. ஆனா அந்த கூட்டத்துல போய் சேர்ந்த உடனே பிசாசு அந்த மனுஷனை லைஃபை ஸ்பாயில் பண்ணிடுச்சு. நீங்க ஏசப்புடைய பிள்ளைகளோடு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தொந்தரவு கிடையாது. சபைக்கு நீங்க போற வரைக்கும் தொந்தரவு கிடையாது. ஆண்டோடைய ஊழியர்களோடு நீங்க இருக்கிற வரைக்கும் தொந்தரவு கிடையாது. அல்லது நீங்க ஆண்டோட சமூகத்துல காத்திருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தொந்தரவு கிடையாது. அந்த அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் ஐக்கியத்தை விட்டுட்டு நீங்க போகும்போது தான் உங்களுடைய வாழ்க்கையில சீரழிவு ஏற்படும். ஆண்டவரால் காப்பாற்றவே முடியல. பாத்தீங்களா? யூதாசை நினைச்சிருந்தா காப்பாத்திருக்கலாம்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இரக்கம்தான், கொஞ்சம் ஆண்டவர் இறக்கப்பட்டிருக்கலாமேன்னு கேட்டிருக்கலாம் இல்லையா? உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பேன்னு கர்த்தர் சொன்னாரே. கர்த்தர் தர வரைக்கும் காத்துருங்க. மற்றவங்க எல்லாரும் கையில வாங்குற அளவுக்கு நேரம் இல்லைங்க. பாதத்துல கொண்டு வந்து கொண்டு வந்து வச்சுட்டு போனாங்க. என்ன கிடைக்கும்னு பேதுரு கேட்கும்போது நூறத்தனியாக தரேன்னு கர்த்தர் சொன்னாரு. செஞ்சாரா செஞ்சிலையா? உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்றேன், யூதாஸ் கர்த்தருடைய லைஃப் ஸ்பாயில் ஆயிடுச்சு. இன்னைக்கு மற்றவங்க எல்லாரும் விட்டுட்டு ஓடி போனாலும் ஆண்டவர் தேடி போய் கண்டுபிடிச்சு அவருடைய அபிஷேகத்தை, கிருபைகளை, வரங்களையும் வல்லமைகளை கொடுத்து மறுபடியுமாக கர்த்தருக்காக நிற்க வைத்தார். ஆண்டவருடைய அன்பை விட்டு நீங்க எங்க போனாலும் நீங்க அவருக்காக செய்வீங்க நான் விசுவாசிக்கிறேன். நீங்க இப்ப இருக்கிற இடத்துல எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தை நான் சொல்லிக்கிறேன், நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த புறஜாதிகளுக்குள்ள நீங்க சாபமாக இருந்த காலங்கள் எப்படி இருந்துச்சு, அதே மாதிரி நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன் கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன். பயப்பட உங்கள் கைகள் திடப்படுகிறது, நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் இந்த பரிசுத்த ஓய்வினால் உயிர்த்தெழுந்த ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்படுவதாக, உயிர்த்தெழுந்த ஆராதனையில் உடைய ஆசீர்வாதம் கடந்து வருவதாக, தேவனுடைய மகிமையான பிரசன்னம் நிரம்புவதாக, உடைய இரக்கம் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வதாக. அப்ப நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, கிருபை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். பயப்படாதீங்கள், உங்கள் கைகள் திடப்படுகிறதுன்னு சொல்லிருக்கீங்களே. இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.